நம்ம வீட்டில் எவ்வளவு சண்டை இருந்தாலும் அடுத்த வீட்டில் சண்டைனாலே போட்டது போட்டபடி போட்டுட்டு பார்க்க போகிறோம்ல, அதே மாதிரி தாங்க இந்த Heartbeat web series வந்தாலும் வந்தது போட்டது போட்டபடியே இருக்கும் பார்த்துக்கோங்க. வியாழக்கிழமை வந்துருச்சுனாலே எல்லா வேலையும் விட்டுட்டு மொதல் ஆளாக உட்காந்து இந்த Heartbeat web சீரிஸை பார்த்துருவேங்க. ஏன்னா கதை அப்படி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வெப் சீரிஸில் டாக்டர் ரதியா நடிச்சுக்கிறவங்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க. இவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டாக்டர் விஜயும் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் திரும்பவும் டாக்டர் ரதி கிடைக்க மாட்டாங்களான்னு இம்ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் டாக்டர் ரதி அவங்களோட ஹஸ்பண்ட் தேவ் கூட திரும்பவும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் தேவ் ஏற்கனவே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாரு. அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இவங்களோட ஸ்டோரி மட்டும் இல்லைங்க, நிறைய பேரோட ஸ்டோரி இருக்கு இதுல. இல்ல டாக்டர் ரதியோட ஸ்டோரி ஒரு செயின் மாதிரி தொடர்கதையா போய்கிட்டு இருக்கு. இதுல டாக்டர் ரதியா நடிச்சிருக்கிறவங்களோட பேரு தாங்க அனுமோல் கே மனோகரன். அனுமோல் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. கேரள மாநிலத்தில் உள்ள நடுவட்டம் அப்படிங்கிற ஊர்ல இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க சின்ன வயசுலயே இவங்களோட அப்பாவை இழந்திருக்காங்க. அனுமோல் ஒரு சிறந்த பரதநாட்டிய கலைஞர். நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. இவங்க படித்தது பரியாபுரம் அப்படிங்கிற ஊரில். இவங்க ஊருக்கு பக்கத்தில் பரியாபுரம் அப்படிங்கிற இடத்துல செயின்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஸ்கூல் படிப்பை முடித்தவங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற ஹிந்துஸ்தான் காலேஜில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் படித்தவங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட சினிமா படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த Heartbeat web சீரிஸ்க்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஐஎல்இ அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ்ல குருவம்மா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அந்த வெப் சீரிஸ்லயும் இவங்களோட நடிப்பு சூப்பர்பா இருக்குங்க. தமிழ் சினிமாவில் முதன் முதலில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான கண்ணுக்குள்ளே என்ற திரைப்படத்தின் மூலம் இவங்க அறிமுகமாகி இருக்காங்க. மலையாள சினிமாவில் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளியான இவன் மேகரூபன் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி இருக்காங்க. தமிழ் சினிமாவை விட மலையாள சினிமாவில் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அகம், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சாயில்யம், இன்னும் நிறைய மலையாள படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பாவம் செய்யாதவர் கல்லேரி யத்தே என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு அன்வேஷணத்தின் தொடக்கம் அப்படிங்கிற மலையாள படத்தில் நடிச்சிருக்காங்க. அனுமோலுக்கு சின்ன வயசு தான் அப்படின்னாலுமே இதில் டாக்டர் ரீனாவுக்கும் அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. இந்த வெப் சீரிஸில் ஏற்கனவே டாக்டர் ரதிக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தைங்க இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அத்தோட டாக்டர் ரீனா அவங்களுக்கு சின்ன வயசுலேயே, அவங்களுக்கு மேரேஜுக்கு முன்னாடியே பிறந்த குழந்தை தான் டாக்டர் ரீனா. இதில் அனுமோல் எப்படி பார்த்தாலுமே நல்லா மேட்சாக இருப்பாங்க. ரீனாவுக்கு அம்மாவாக பார்த்தாலும் சரி, அவங்களோட குழந்தைங்களுக்கு அம்மாவாக பார்த்தாலும் சரி, ரொம்பவே மேட்சாக இருக்கும்.
இந்த வெப்சீரிஸை பொறுத்த வரைக்கும் இது மருத்துவ சம்பந்தமான வெப்சீரிஸ் இல்லையா, அதுக்காக நிறையவே எஃபர்ட் போடுவாங்களாம். எப்போவுமே இதில் வர்ற டயலாக்ஸு, இதில் வர வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது பேசுகிறதுக்கு அந்த வாய் அசைப்புனாலுமே அந்த வாய் அசைக்கிறதுக்கு ரொம்பவே கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுற மாதிரி வாய் அசைக்கணும். அதுக்காக இவங்க நாள் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருப்பாங்களாங்க. சும்மா எதை வேணும்னாலும் சொல்ல முடியாது இல்லையா, அதனால அந்த மருத்துவம் சம்மந்தமாக உள்ள எல்லா டயலாக்ஸையும் ரொம்பவே அழகாக மனப்பாடம் பண்ணி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்களாம். நடிகை அனுமோல் ஒரு பழமைவாத நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதாவது அவ்வளோ ஈஸியில் சினிமாவில் தானே இதில் தானே நடிக்கப்போ அந்த மாதிரியெல்லாம் விட மாட்டாங்க. பல சிக்கல்களை தாண்டி தான் இவங்க வெளியில் நடிக்க வந்திருக்காங்க. இவங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலை. ஆக்ட்ரஸ் அனுமோலுக்கு உண்ணியப்பம், பழம்பொரி இந்த ரெண்டுமே ரொம்ப பிடிக்குமா. அடிக்கடி அவங்க நடிக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் உண்ணியப்பம் ஆர்டர் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவாங்களாம். உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா சாரீ தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. சாரீ கட்டும்போது ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்களாம். மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட சாரீ தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அனுமோல் பார்க்குறதுக்கு மட்டும் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களோட வாய்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவங்கள போலவே அவங்களோட குரலும் மென்மையாக இருக்கும். இப்போது ரீசண்டாக செப்டம்பர் மந்தில் செப்டம்பர் நைன்டீன்த்தில் அவங்க நடித்த படம் காயல் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுதுங்க. இன்னும் நிறைய படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. அமைதியாக அலட்டிக்காமல் அதிகம் கவர்ச்சி காட்டாத அனுமோலை உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.